அந்த குழந்தை வந்து நான் DNA டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொன்னால், DNA டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஏன் முதல்லயே போகல? ஜாய் கிறிசல்டா என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பித்தாங்களோ அப்போவே அது உங்களுக்கு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி DNA டெஸ்ட்டுக்கு போயிருக்கலாமே. உங்களுக்கு தெரியும் நல்லாவே, உங்களுக்கு திருமணம் ஆச்சு, மனைவி இருக்கா, குழந்தைகள் இருக்குன்றது தெரியும் போது ஒரு பெண் உங்களை கம்பல் பண்ணதாவே கூட இருக்கட்டும், அவ தப்பானவளாவே கூட இருக்கட்டும், சரியா, உங்களை ரொம்ப மிரட்டி கிரட்டி ரவுடிசம் பண்ணி கூட உங்களை கல்யாணம் பண்ண சொல்ல வச்சுக்கோங்க, முடியவே முடியாதுன்னு போக வேண்டியதானே. நீங்க ஒத்துக்கிட்டே கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் ஏன் குடும்பம் நடத்துறீங்க, வீடு எடுத்து கொடுத்துருக்கீங்க, கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்ப இதெல்லாம் என்ன உங்களுக்கு உடன்பாடு இல்லாம நீங்க செஞ்சீங்கன்னு சொல்ல வரீங்களா? மாதம்பட்டி ரங்கராஜ் நான் DNA டெஸ்ட்டுக்கு போய் நிரூபிச்சாதான் பணம் கொடுப்பேன்னு சொல்றேன்ல, நீ இப்ப பெட்டிஷனை மூவ் பண்ணு. இந்த அம்மா இந்த மாதிரி சொல்றாங்க, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, அதனால நான் வந்து DNA டெஸ்ட்டுக்கு ரெடி, அவங்க ரெடியான்னு கேளுங்கன்னு கூப்பிடுங்க. கூப்பிட்டு DNA டெஸ்ட் கொடுங்க. உங்க DNA டெஸ்ட் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தா தெரிய போகுது அந்த குழந்தை உங்களுக்கு பிறந்ததா இல்லைன்னு உடனே சால்வ் ஆயிடுமே பிரச்சனையே. ஜாய் கிறிசல்டா வந்து வந்ததா கூட இருக்கட்டும், அவங்கள நான் தப்பாவே கூட உருவகப்படுத்திக்கிறேன். சரி, அவங்க தான் வந்து ஆசைப்பட்டு தப்பா வந்து உன்னை ராங் அப்ரோச் பண்ணிட்டாங்க. உனக்கு தெரியும் இல்ல நீ திருமணமானவன்னு, உனக்கு மனைவி இருக்குன்னு உனக்கு தெரியல, சட்டப்படி விவாகரத்து ஆகாதவன்னு உனக்கு தெரியும் இல்ல. நீ உத்தம ராவணாக இருந்தா அவளை விலக்கி விட்டு செல்ல வேண்டியதானே. அப்ப நீயே இஷ்டப்பட்டு தானே வாழ்ந்திருக்க. அவளை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுற நொடிக்கு 100 தடவை, அவ மடியில படுத்துக்கிற, அவளை சாப்பாடு ஊட்ட சொல்ற. இப்ப இந்த உரிமைகள் எல்லாம் எப்படி உனக்கு வந்தது? உன் மனைவி இருக்கும்போது நீ எப்படி இன்னொரு பெண்ணிடம் அப்படி ஒரு உரிமையை எடுப்ப? அப்படி எந்த அளவுக்கு உரிமை எடுக்கிறன்னா அப்ப அந்த பொண்ணை அவனை கணவனை நினைக்கிறது என்ன தப்பு? போறாத குறைக்கு நீ திருமணம் செஞ்சிருக்க, அப்ப அந்த மனைவின்ற உரிமையை அவன் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அப்போ உனக்கு தேவைப்பட்டது உன் மனைவியிடமிருந்து கிடைக்காத சுகமும் சந்தோஷமும் உனக்கு இவளிடமிருந்து கிடைத்ததால் இவளை நீ அனுபவித்தாய், இவளை நீ வைத்துக் கொண்டாய், மனைவியாக்கினாய். அதான உண்மை. பணத்துக்காக செய்யறவ அவன் கூட இருந்தப்ப அவன்கிட்ட 4 செக்கில் கையெழுத்து வாங்கிருக்கலாமே ஏமாத்தி, இல்ல 2 ஸ்டாம்ப் பேப்பர் கையெழுத்து வாங்கி சொத்தை எழுதிட்டு இருக்கலாமே. அதெல்லாம் செஞ்சாளா? இல்ல இல்ல. உன்கிட்ட இன்னைக்கு பணம் இருக்கு, சொத்து இருக்கு, அந்த இருக்கு, நீ எல்லாம் செஞ்சிருவ. நாளைக்கு ஒண்ணுமே இல்லை நீ தெருவில் வந்து நில்ல, அப்ப எத்தனை பேர் உன்னை வந்து பாக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் மேம்.
வணக்கங்க.
ஜாய் கிறிஸ்டில்டா அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் இவங்களுடைய அந்த சண்டை அப்படின்றது வந்து இப்போ தமிழகம் முழுக்கவே பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நேத்து வந்து அவங்க இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி போடுறாங்க, இந்த மாதிரி வந்து DNA டெஸ்ட் கொடுக்கறதுக்கு பயமா, ஏன் ஓடி ஒளியறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வியே கேட்டிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து எனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மா ஃபோட்டோலாம் வெளியிட்டு வீடியோலாம் போட்டதுக்கப்புறமா வந்துட்டு ஒத்துக்கிட்டார். ஆமாம், நான் அவளோட பழகினேன் இருந்தேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், நான் அவளை கல்யாணமே பண்ணலைன்னாரு. அதுக்கப்புறம் கல்யாண ஃபோட்டோலாம் போட்டதுக்கப்புறம் ஆமாம் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னாரு.
அதன் பிறகு வந்துட்டு இந்த அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னதும் அதுக்கு ஒரு மாதிரியான தவறான வார்த்தைகளை பேசினார். அது எவ்வளோ சர்ச்சைகளை ஏற்படுத்திச்சு. இந்த அம்மா நீதிமன்றத்தை நாடினாங்க. இவர் அதுக்கப்புறமா வந்துட்டு இல்லை, அந்த குழந்தை பிறந்தது, குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையோட பிறப்பு சான்றிதழை இவருடைய பேர் வரவும் இவர் வந்துட்டு ஆமாம் இவர் ஒத்துக்கிட்டு தான் அதை போட்டிருப்பாங்க கண்டிப்பாக.
அப்பான்ற இதுல இவங்க பேர் போட்டு.
ஏன்னா டாக்டர்ஸ் ஆகட்டும் ஹாஸ்பிட்டல் ஆகட்டும் சும்மா இஷ்டத்துக்கெல்லாம் யார் பேரையும் சொல்கிறவங்க பேரெல்லாம் போட மாட்டாங்க, அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் வச்சு தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதை போட்டதே இவர் ஒத்துக்கிட்டார், ஆமாம் என்னுடைய குழந்தை தான்றதை ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் இப்போ திருப்பி வந்துட்டு அந்த குழந்தை வந்து நான் DNA டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொன்னால், DNA டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஏன் முதலே போகல? ஜாய் கிறிசல்டா என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பித்தாங்களோ அப்போவே அது உங்களுக்கு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி DNA டெஸ்ட்டுக்கு போயிருக்கலாமே. போகாதது யாரோட தவறு? இப்போ நீங்கள் போகிறேன்னு சொன்னீங்க, தாராளமாக போக வேண்டியதானே. ஜாய் கிறிசல்டா தான் வந்து பெட்டிஷன் மூவ் பண்ணி உங்களை DNA டெஸ்ட்டுக்கு கூப்பிடணுன்றது இல்லை. உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, உங்கள் பக்கம் உண்மை இருக்குது நீங்கள் நினைக்கக்கூடிய பட்சத்தில் தாராளமாக நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போகலாம். போய் நீதிமன்றத்தை நாடி நீங்கள் அதன் மூலியமாக மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணலாம். கோர்ட் எதாக இருந்தாலும் எவிடன்ஸ் வந்து ஸ்க்ரூட்டினி பண்ணி தான் பார்க்க போகிறாங்க. எந்த விதமான பாரபட்சமும் நீதிமன்றத்துக்கு கிடையாது. சரியா? ஒரு பெண்ணை தாழ்வுபடுத்துவதற்கு என்னென்ன வார்த்தைகளை பேச வேணுமோ எல்லாம் பேசுறீங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்ல, அந்த அம்மா என்னை வந்து மிரட்டி கல்யாணம் பண்ணிச்சுன்றீங்க. நான் திரும்பவும் கேட்குறேன், ஆம்பளை தாலி கட்டி தான் பொம்பளை வாங்கிக்கிறாங்களே தவிர பொம்பளை தாலி கட்டி ஆம்பளை வாங்குறது இல்லை. உங்களுக்கு தெரியும் நல்லாவே, உங்களுக்கு திருமணம் ஆச்சு, மனைவி இருக்கா, குழந்தைகள் இருக்குன்றது தெரியும் போது ஒரு பெண் உங்களை கம்பல் பண்ணதாவே கூட இருக்கட்டும், அவ தப்பானவளாவே கூட இருக்கட்டும், சரியா, உங்களை ரொம்ப மிரட்டி கிரட்டி ரவுடிசம் பண்ணி கூட உங்களை கல்யாணம் பண்ண சொல்ல வச்சுக்கோங்க, முடியவே முடியாதுன்னு போக வேண்டியதானே. நீங்க ஒத்துக்கிட்டே கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் ஏன் குடும்பம் நடத்துறீங்க, வீடு எடுத்து கொடுத்துருக்கீங்க, கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்ப இதெல்லாம் என்ன உங்களுக்கு உடன்பாடு இல்லாம நீங்க செஞ்சீங்கன்னு சொல்ல வரீங்களா? எதற்காக இந்த பூச்சி வேலை? வெட்ட வெளியாயிடுச்சு. அதான் சொல்லுவாங்க அந்த காலத்துல, கத்திரிக்காய் முளைச்சா கடத்தருவுக்கு வந்துதான் ஆகணும்னு. நீ 10 மாசம் வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கிற வரைக்கும் நீ அது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு எல்லாம் பேசலாம். இப்ப குழந்தை வெளியில வந்து இதுதான் குழந்தை அப்படின்னு அந்த முகத்தை ஜாடையும் எல்லாமே காமிச்சிருச்சு, ரத்த சாம்பிளும் அனுப்பிடுவாங்க. அப்போ அந்த DNA டெஸ்ட்ல வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஒத்துக்கிட்டு அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் செய்யறேன்னு சொன்னா இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? அப்போ உங்களை நீங்களே தாழ்வுபடுத்திக்கிறீங்களா? நான் கேட்குற கேள்வி அதுதான். ஆண்கள் செய்த தவறை மறைப்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. நீ வந்து நீதிமன்றத்தை ஏமாற்றலாம், இல்லை மருத்துவரை ஏமாற்றலாம், மனைவி ஏமாற்றலாம், எல்லாரையும் ஏமாற்றலாம். ஆனா உன்னுடைய மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. இறைவன் ஒருத்தர் வந்து எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்காரு. அது எந்த கடவுளாக இருந்தாலும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது ஜீசஸ் கிரைஸ்ட் ஆகட்டும், இல்லது இந்து கடவுளாகட்டும், எதாக இருந்தாலும் நம்மை மீறிய ஒரு சக்தி உள்ளது என்பதை உணரக்கூடிய ஒரு ஒரு ஆண்மகனும் உன் வளர்ச்சியை நீ சொல்றல்ல, நான் ஆரம்பத்திலேருந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வந்தேன், இப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கேன்னு. நீ கஷ்டப்பட்டதுனால வரல, உன் கர்மா நன்றாக இருந்தது, அதனால் நீ நன்றாக வந்தாய். உன் கர்ம பலன் சரியாக இல்லை என்றால் நீ வந்திருக்க முடியாது.
நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் வந்திருக்க முடியாது. ஆனா அந்த முயற்சி பண்ணி உன் கர்ம பலனுக்கு நல்லவைகளை இறைவன் கொடுத்து உன்னை நல்லபடியா கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நீ ஒரு பெண்ணோட வாழ்க்கையில விளையாடுறதுன்றது மகா பாவகர்மமான செயல். அது அதை செஞ்சு முடிச்சுட்ட, குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போ DNA டெஸ்ட்டுகளை போக வேண்டியதானே?
அதுதான் இப்ப கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட முடியாதா? நீங்க DNA டெஸ்ட்டுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி?
கேட்டாதாங்க போடும்.
இல்ல, ஜாய் கிறிஸ்டில்டா வந்து அந்த மாதிரியான ஒரு இது ஃபார்ம் பண்ணல.
ஜாய் கிறிஸ்டில்டா எது கேட்கணும்? அவங்க தான் சொல்லிட்டாங்களே, அவர் தான் என் புருஷன், அது அவரோட குழந்தை தான் சொல்லிட்டாங்க. இல்லைன்ற நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட தானே இருக்கு. அப்ப நீ தானே பெட்டிஷன் மூவ் பண்ணும். அவங்க போட்டிருக்காங்க, அவங்க ஜீவனாம்சம் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கணுங்க. ஏன்னா நீ வந்து அவங்களோட வாழ்ந்துன்றதுக்கான அத்தாட்சி எல்லாத்தையும் நீதிமன்றத்துல கொடுத்தாச்சு. அப்ப கண்டிப்பா அவங்களுக்கு ஜீவனாம்சம் அமௌண்ட்டு நீதிமன்றம் சாங்ஷன் பண்ணும். சரியா? லிவிங் டுகெதர் கேஸ் ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கும் போது திருமணம் செய்து குழந்தை பெற்ற ஒரு பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்காதன்னு சொல்லாது, கண்டிப்பா கொடுக்க சொல்லும். நீ அதை தடுக்கணும், இல்லை உனக்கு அதை கொடுக்க கூடாதுன்னு நீ நினைக்கிற உன் பக்கம் உண்மையாகவே நியாயம் இருந்தால், உண்மையாகவே உனக்கு ஜாய் கிறிஸ்டல்டாக்கும் எந்த விதமான சம்பந்தமும் அந்த குழந்தையில சம்மந்தப்பட்டு கிடையாதுன்றதை நீ நிரூபித்தால், நீ அப்படி நிரூபிக்கவே முடியாது. ஏன்னா அந்த குழந்தை வந்து அவர் மாதிரியே இருக்கிறதாக நிறைய ஊடகங்கள்ல போட்டிருக்காங்க. கரெக்டா?
ஆனா அவங்க வந்து இன்னும் அதை பப்ளிக்கா அந்த போட்டோஸை வந்து இப்ப ரிவீல் பண்ணல.
பிறந்த குழந்தைய உடனே போட்டோஸ் எடுத்து வெளியில ரிவீல் பண்ண மாட்டாங்க சார். அது எப்பவுமே பண்ண மாட்டாங்க. சரியா? அது நம்ம நாட்டோட பாரம்பரிய கலாச்சாரம், பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க தேவைப்படும் போது அதை செய்வாங்க. சரியா? மாதம்பட்டி ரங்கராஜ் நான் DNA டெஸ்ட்டுக்கு போய் நிரூபிச்சாதான் பணம் கொடுப்பேன்னு சொல்றேன்ல, நீ இப்ப பெட்டிஷனை மூவ் பண்ணு, ஹைகோர்ட்ல பெட்டிஷனை மூவ் பண்ணி கேளுங்க, இந்த அம்மா இந்த மாதிரி சொல்றாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, அதனால நான் வந்து DNA டெஸ்ட்டுக்கு ரெடி, அவங்க ரெடியான்னு கேளுங்கன்னு கூப்பிடுங்க. கூப்பிட்டு DNA டெஸ்ட் கொடுங்க. உங்க DNA டெஸ்ட் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தா தெரிய போகுது அந்த குழந்தை உங்களுக்கு பிறந்ததா இல்லைன்னு உடனே சால்வ் ஆயிடுமே பிரச்சனையே. இந்த ஊடகங்களை பேசி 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 நீங்க ஒருவேளை பப்ளிசிட்டிக்காக இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல.
இல்ல, அதே மாதிரி அவங்க இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க, பணம் கொடுத்து என் மீது அவதூறு பேசுறீங்க யூடியூப்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் பண்றாங்க.
இருக்கலாம் ஒருவேளை. ஏன்னா ஒரு சில வழக்குகளை நான் பார்க்குறேன், ரொம்ப பணக்காரராக இருக்கக்கூடியவங்க சில்லறத்தனமான வேலைகளை செஞ்சுட்டு அதை மறைக்கிறதுக்காக காவல்துறைக்கு பணம் கொடுக்கறது, அப்புறம் வந்து கோர்ட் ஆஃபீஸில் பணம் கொடுக்கறது, ஊடகங்களுக்கு பணம் கொடுத்து தன்னோட மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த பெண்ணை எவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறோமோ அதெல்லாம் செய்யறது, இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு நடந்துக்கிட்டா இருக்கு. நிறைய ஊடகங்கள்ல நடக்குது. அதனால வந்துட்டு அப்படி கூட இருக்கலாம்.
இல்ல மேம், இதுக்கு முன்னாடி நம்ம ரவி மோகன் அண்ட் ஆர்த்தி அவங்களோட வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி 2 பேர் கொடுத்து அவதூறு வந்து சோசியல் மீடியால பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
நீதிமன்றம் ஒரு ஒரு தடவையும் தாங்க கொடுக்குறாங்க.
இல்ல அந்த மாதிரி ஒரு இது இப்ப பண்ணலாம். இப்ப 2 பேருமே மாறி மாறி குற்றம் சாட்டுறாங்க.
ஏங்க ஒரு வழக்குல கொடுக்கக்கூடிய தீர்ப்புன்றது எல்லா வழக்குக்குமே பொருந்தும்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒரு தடவை வந்துட்டு பெண்களை இழிவுபடுத்தி நீங்க வந்து சோசியல் மீடியால பேசாதீங்க, உங்க தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க, அதே மாதிரி பெண்களோட வாழ்க்கை நிலையை அவமானப்படுத்தி பேசாதீர்கள்னு நீதிமன்றம் கண்டனம் பண்ணுதுன்னா அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கலைன்னா நீதிமன்றம் அதற்கான நடவடிக்கையை கண்டிப்பா எடுக்கும்.
அதே ஜாய் கிறிஸ்டில்லாக்கும் அது பொருந்தும் இல்ல மேம்? தொடர்ந்து அவர் மீது அவதூறு.
ஏங்க அவங்க பாதிக்கப்பட்டவங்க, ஒண்ணு புரிஞ்சுக்கங்க தயவுசெய்து, இது இந்தியா, நீங்க இருக்கிறது. உலகத்துல எந்த கண்ட்ரில இருந்தாலும் பெண் தான் குழந்தைய பெத்துக்கிறா, ஆம்பளை குழந்தை பெத்துக்க முடியாது.
இல்ல மேம், நான்
பெண் தான் குழந்தைய பெத்துக்கிறா, பெண் தான் பாதிப்படைகிறா. ஒரு ஆண் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்து சுகம் அனுபவிக்கும், ஓப்பனாவே சொல்ற, சுகம் அனுபவிக்கும் போது அந்த சுகத்தின் தன்மையை அனுபவித்து விலகி செல்பவன் ஆண். அதன் துன்பங்களை கடைசி வரை 10 மாதம் சுமந்து வயிற்றில் தன் உணவை நிராகரித்து, உண்ணக்கூடியவைகளை நிராகரித்து, உண்ண வேண்டாதவைகளை உண்டு, தன் ரத்தத்தையும் சதையும் எலும்பையும் பாலாக கொடுத்து அந்த குழந்தையை உருவாக்கி 10 மாதங்கள் தன் உடல் வேதனை, மனவேதனை, மூளை வேதனை அத்தனையும் பெற்று உலகத்திற்கு கொண்டு வந்து அந்த குழந்தையை காட்டுபவள் யார்? தாய்.
இல்ல மேம் இப்போ இல்ல மேம் இப்போ
அப்படிப்பட்ட தாய் தாங்க உன்னதமானவ. பாதிப்பு யாருக்கு? பெண்ணுக்கு தானே.
அவர் மேல நம்ம குற்றம் சாட்டலாம், அவர் பண்ண தப்பு அப்படின்றது நம்ம சொல்லலாம் மேம். ஆனா வந்து இப்போ அவருக்கு வந்து டிவோர்ஸ் ஆகல, அவங்களுக்கு ஆல்ரெடி மனைவி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுமே பழகிறது அப்படின்றது வந்து
அது யாருக்கு தெரியணும்? தெரிந்தே செய்யும் தவறுக்கு சட்டம் பொறுப்பேற்காது. நான் திரும்பவும் சொல்றேன், ஜாய் கிறிசல்டா வந்ததா கூட இருக்கட்டும், அவங்கள நான் தப்பாவே கூட உருவகப்படுத்திக்கிறேன். சரி, அவங்க தான் வந்து ஆசைப்பட்டு தப்பா வந்து உன்னை ராங் அப்ரோச் பண்ணிட்டாங்க. உனக்கு தெரியும் இல்ல நீ திருமணமானவன்னு, உனக்கு மனைவி இருக்குன்னு உனக்கு தெரியல, சட்டப்படி விவாகரத்து ஆகாதவன்னு உனக்கு தெரியும் இல்ல. நீ உத்தம ராவணாக இருந்தா அவளை விலக்கி விட்டு செல்ல வேண்டியதானே? ஏன் நீ ஏன் செய்யல? Why you have taken advantage? அப்ப நீயும் இஷ்டப்பட்டு தானே வாழ்ந்திருக்க. அவளை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுற நொடிக்கு 100 தடவை, அவ மடியில படுத்துக்கிற, அவளை சாப்பாடு ஊட்ட சொல்ற. இப்ப இந்த உரிமைகள் எல்லாம் எப்படி உனக்கு வந்தது? உன் மனைவி இருக்கும்போது நீ எப்படி இன்னொரு பெண்ணிடம் அப்படி ஒரு உரிமையை எடுப்ப? அப்படி எந்த அளவுக்கு உரிமை எடுக்கிறன்னா, அப்ப அந்த பொண்ணை அவனை கணவனை நினைக்கிறது என்ன தப்பு? போறாத குறைக்கு நீ திருமணம் செஞ்சிருக்க. அப்ப அந்த மனைவின்ற உரிமையை அவன் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அவ வந்து உன்னை வந்து இது பண்ணல, அவ ராங் அப்ரோச்சாவே இருக்கட்டும். உங்ககிட்ட வேலை செய்ய வந்தா நீ பெரிய பணக்கார, உன்னை பார்த்து ஆசைப்பட்டா ஏதோ ஒண்ணு இருந்ததா இருக்கட்டும். ஏன் நீ நல்லவனா இருந்தா அவளை விலக்கி விட்டுருக்கலாமே. இல்லம்மா எனக்கு மனைவி இருக்கு, குழந்தைகள் இருக்கு, என்னால உன்ன மாதிரி ராங் அப்ரோச் எடுத்துக்க முடியாது, நீ வேற யாரையாவது திருமணம் செஞ்சுக்கோ. இல்லைன்னா இந்த வேலையில இருக்கிறவங்க அந்த வேலையை விட்டு கூட நிப்பாட்டி இருக்கலாமே, நீ ஏன் அதை செய்யல? அப்போ உனக்கு தேவைப்பட்டது உன் மனைவியிடமிருந்து கிடைக்காத சுகமும் சந்தோஷமும் உனக்கு இவளிடமிருந்து கிடைத்ததால் இவளை நீ அனுபவித்தாய், இவளை நீ வைத்துக் கொண்டாய், மனைவியாக்கினாய். அதான உண்மை. இன்னைக்கு மனைவி விட்டு அவகிட்ட போய் நின்றுட்டு இருக்க. நீ 2 பெண்ணுக்கு துரோகம் பண்ணியிருக்க. நான் திரும்பவும் சொல்றேன், நீ 2 பெண்ணுக்கு துரோகம் பண்ணியிருக்க. உன்னை நம்பி ஏற்கனவே திருமணம் முடித்து வந்து 2 குழந்தைகளை பெற்ற வாரிசுகளை பெற்ற அவளுக்கு துரோகம் பண்ணிட்ட. சரியா? ஒண்ணு நீ அவளை கன்வின்ஸ் பண்ணி அவளுக்கு உனக்கு செப்பரேஷன் இருக்கா, அதை பஞ்சாயத்து வச்சு பேசி உங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட முறையில பேசி ஒரு கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சரி செய்து சேர்ந்து வாழ்ந்திருக்கணும். அதையும் செய்யல. அந்த இடைப்பட்ட காலத்தை இன்னொரு பெண்ணோட வாழ்ந்து அவளே திருமணம் செஞ்சு அவளுக்கு ஒரு குழந்தை கொடுத்து அவளோட வாழ்க்கையை நாசம் பண்ணிருக்க. அப்ப நீ 2 பேர், ஒரு ஆண்மகனின் சந்தோஷத்திற்காக 2 பெண்களின் வாழ்க்கையை நசுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ இந்த கேஸ் அடுத்து எதை நோக்கி மேம் போகும்?
அடுத்தது எதை நோக்கி போகணும்னா ஆப்வியஸ்லி கண்டிப்பா இவர் சும்மா வாயிலேயே வடை சுட்டுட்டு இருந்தா வேலைக்காகாது.
இவர் அப்படி போகணுன்ற பட்சத்தில் நீதிமன்றத்தில் பெட்டிஷன் மூவ் பண்ணி நான் DNA டெஸ்ட்டுக்கு ரெடி, நான் DNA டெஸ்ட்டுக்கு ரெடி, என்ன DNA டெஸ்ட்டுக்கு நீதிமன்றம் மூலிமா ஆர்டர் கொடுத்து அனுப்புங்க, அந்த ரிப்போர்ட்டை நான் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு இவர் கேட்கணும். ஏன்னா ஜாயகிருஷ்ணா கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சு, அவங்களுக்கு குழந்தை பிறந்தாச்சு, இப்போ அது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இனிமேல் அவங்க அதை போய் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ப்ரூவ் பண்ண வேண்டிய பேர்டன் யார்கிட்ட இருக்கு?
மாதம்பட்டி தான்.
மாதம்பட்டிக்கிட்ட தான் இருக்கு. இவங்களுக்கு ஜாயகிருஷ்ணாக்கு ஆட்டோமேட்டிக்காக சட்டப்படியான நிவாரணங்கள் என்னென்ன உண்டோ அது நீதிமன்றப்படி கண்டிப்பாக கிடைக்கும். அது கொடுத்துதான் ஆகணும். அதை வந்து இவர் மாட்டெல்லாம் மறுக்க முடியாது. மறுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நீதிமன்றம் இவர் மேலே சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கும்.
மேம், இப்ப அவர் அந்த மாதிரி ஜீவனாம்சம் கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுட்டா கூட அந்த ஏமாத்துனதுக்கான தண்டனை, சிறை தண்டனை அந்த மாதிரி அதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்கு. பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் 406 கண்டிப்பாக இருக்கு. நம்பிக்கை மோசடி இல்லை.
அதுதான் மேம் கேட்குறேன். ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், அவருக்கு வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி
Women harassment act 294B women harassment act வரும்.
ம், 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 ம்.
சரியா? அப்போ விமன் ஹராஸ்மெண்ட்ன்றது என்ன? உடம்புல அடிச்சாதான் ஹராஸ்மெண்ட் இல்லை, மென்டலாக டார்ச்சர், மன உளைச்சல்.
ம், ம்.
சரியா? ஒரு மனைவி வந்து ஒரு நிம்மதியோட, ஒரு சந்தோஷத்தோட, ப்ளஸ் ஒரு நம்பிக்கையோட தான் ஒரு கணவனோட வாழ்வா. கரெக்டா? ஒரு கணவனோட தன்னுடைய இல்லறத்தை பகிரும்போது அப்படித்தான் இருப்பா.
ம், ம்.
அப்படிப்பட்ட அந்த பெண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிம்மதி அது இல்லாமல் எப்போ தன் கணவன் வந்தாலுமே தன் வாழ்க்கை எப்போ பறிபோகுமோ, இல்லை எப்போ என் கணவன் என்னை ஏமாற்றி விட்டு செல்வானோ, இல்லை இவன் என்னோட இருந்துட்டு போயிட்டானா என்னை ஏதாவது பண்ணிடுவானா, இந்த பயத்திலே ஒரு பொண்ணு வாழ முடியுமா?
ம்.
அப்படி வாழ்ந்தா அது என்னது அது? அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் கடைசி காலகட்டத்தில் ஜாய் கிறிசல்டா வாழ்ந்திருக்கா. ஒரு லெவலுக்கு மேலே வந்து அது அவளால் எந்த விதமான சொல்யூஷனும் இவங்ககிட்டேருந்து கிடைக்காதுன்ற பட்சத்தில் வரும்போது தான் இவன் நேராக வெளியில் வந்து சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நீதிமன்றத்துக்கு போறாங்க. ம், ம்.
ஸோ ஒரு பெண்ணானப்பட்டவள் பொறுமையோடு தான் இருப்பா. எடுத்தது தாட்புட்லாம் செய்ய மாட்டான். பணத்துக்காக செய்கிறவ அவன் கூட இருந்தப்ப அவங்ககிட்ட 4 செக்கில் கையெழுத்து வாங்கியிருக்கலாமே ஏமாத்தி, இல்லை 2 ஸ்டாம்ப் பேப்பரை கையெழுத்து வாங்கி சொத்தை எழுதிட்டு இருக்கலாமே.
ம்.
அதெல்லாம் செஞ்சாளா? இல்லை இல்லை. பணத்துக்காக ஒரு பெண் வந்து வாழ்க்கையை வந்து இவங்க தறிகெட்ட விதத்தில் இவங்க செஞ்சுட்டு எப்போ பார்த்தாலும் இது ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டியது நீதிமன்றத்தில். இந்த பெண் வந்து என் பணத்துக்காக வந்தா, பணத்துக்காக வந்தான்னு. அவ என்ன படிக்காதவளா, இல்லை வேலை தெரியாதவளா, இல்லை அவளால சம்பாதிக்க முடியாதா? என்ன முடியாது? இல்ல அவ உன்னோட வாழ்ந்த காலத்திலேயே நீ அன்பா இருந்த காலத்திலேயே உன்னை ஏமாத்தி கூட எடுத்துருக்கலாமே எவ்வளவோ. பணம் தான் முக்கியம் நினைச்சிருந்தா. அவ உரிமையை இப்போ கோர்றாவ. அவளோட உரிமை போராட்டம் இது, வாழ்நிலை உரிமை போராட்டம். மனைவி என்ற உரிமையை அவர் கோருகிறாள். அந்த உரிமையை நீ கொடுத்துதான் ஆகணும். எப்ப அது மனைவிக்கான ரைட்ஸை நீ எடுத்தியோ அப்ப அது மனைவியோட உரிமையை நீ கொடுத்துதான் ஆகணும். கொடுக்க மாட்டேன்னு எப்படி நீ சொல்ல முடியும்? உன்கிட்ட இன்னைக்கு பணம் இருக்கு, சொத்து இருக்கு, அந்த இருக்கு, நீ எல்லாம் செஞ்சிருவ. நாளைக்கு ஒண்ணுமே இல்லாம நீ தெருவில் வந்து நில்ல, அப்ப எத்தனை பேர் உன்னை வந்து பாக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் அன்று கூட மனைவியானவள் விட்டு கொடுக்க மாட்டாள். அப்படி விட்டு கொடுத்து போனான்னா அவன் மனைவி இல்லை.
அண்ட் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவர் வந்து சட்டத்துல இருந்து தப்பிக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து அவங்க தொடர்ந்து வச்சுட்டு வராங்க.
அவர் என்ன இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணாலும் காவல் நிலையத்தை வேணா யூஸ் பண்ணலாங்க, நீதிமன்றத்தில் அதெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்க. நீதிமன்றம்ன்றது வந்து எந்த விதமான பாரபட்சமும் இன்றி நீதி வழங்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம், ஒரு அமைப்பு.
தர்மத்தை ஸ்தாபிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல தர்மம் மாத்திரம்தான் இருக்கும். நீதி, நியாயம், தர்மம் இதுதான் இருக்குமே தவிர அங்கே எவிடன்சஸ் தான் பேசும். சரியா? இவருடைய பணமெல்லாம் அங்கே பேசாது. அதெல்லாம் வந்து வாயில சொல்லலாம். இன்னைக்கு உயர்நீதிமன்றங்கள் அந்த மாதிரியான நிலைமையில கிடையாது.
பட் அப்படி ஏன் மேம் அவங்க அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, நான் வந்து கமிஷன் ஆஃபீஸ் வரைக்கும் போய் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க.
இவங்க பண்ணது தப்புங்க. ஜாய் கிறிசல்டா திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அவங்க தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நல்ல வழக்கறிஞர் அணுகி, இல்லை அவங்களே கூட பார்ட்டியின் பர்சனாக பெட்டிஷனை ரெடி பண்ணி ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணலாம், ஃபேமிலி கோர்ட்ல ஃபைல் பண்ணலாம். எந்த நீதிமன்றங்களும் வந்து நீ வழக்கறிஞரை வச்சுதான் செய்யணும்னு சொல்லலை. உனக்கே பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கறிஞர், வழக்குரைஞர், அட்வொகேட், வழக்குரைஞர், வழக்கை உரைப்பவர். உன்னுடைய வழக்கை உன்னை விட சிறந்த முறையில் யாராலையும் உரைக்க முடியாது. அப்ப நீயே உன்னுடைய வழக்கை பத்தி உரைக்கலாம் இல்லையா? பெட்டிஷன் நீயே ரெடி பண்ண, நீ படிச்சவ நீயே பெட்டிஷனை ரெடி பண்ணு, ரெடி பண்ணி ஃபைல் பண்ணு. பார்ட்டின் பர்சன் வராதுன்னு எந்த நீதிமன்றமும் சொல்லலையே. ஒரு கொலை குற்றவாளிகள் வந்துட்டு எனக்கு வக்கீல் வைக்க வசதி இல்லை ஐயா, நானே என் வழக்கை வாதாடிக்கிறேன்னா வாதாடுன்னு தான் சொல்றாங்க. ஏன் வாதாடுறேன்னு கேட்கல. கரெக்டா? அப்ப அந்த உரிமை அளிக்கப்படுகிறதுனா நீதிமன்றம் வந்து தேர்ந்தெடுத்துட்டு உங்ககிட்ட வந்து பண்ண மாட்டாங்க, நீ தான் போகணும்.
நீங்க தான் பண்ணணும்.
நீதிமன்றத்தை நாடி நீங்கள் தான் போகணும். உங்களுக்கு எந்த ரெமெடி வேணுமோ முறையான படிவத்தை அதில் வந்து பெட்டிஷன் அங்கே ஃபைல் பண்ணீங்கன்னா அவங்க அதன்படி நோட்டீஸ் அனுப்பி அதர் சைடையும் வர சொல்லுவாங்க, என்கொயரிஸ் வைப்பாங்க, கவுன்சிலிங் வைப்பாங்க. ஃபேமிலி கோர்ட்டை பொறுத்தளவில் counselling is very important. Counselling வைப்பாங்க. எதுவுமே சரியா இல்லையா கேஸை ட்ரையல் நடத்த சொல்லுவாங்க. அத்தாட்சிகளையும் ஆவணங்களையும் வைத்துக்கொண்டு அதன் மூலமாக தீர்ப்பளிக்கப்படும். அதன் மூலமாக சட்டப்படியான நிவாரணம் கிடைக்கும். இல்லையா நடுவில் மீடியேஷன் இருக்கு, மீடியேஷன் கொடுப்பாங்க, பேச்சுவார்த்தை நடத்தி சமரச பேச்சுவார்த்தைன்னு தீர்த்துக்குங்கன்னுவாங்க. எல்லா வழிமுறைகளும் நீதிமன்றத்தில் இருக்குங்க. இவங்க உபயோகப்படுத்தணும். இவங்க உபயோகப்படுத்தாம கமிஷன் ஆஃபீஸ்க்கே எதுக்குங்க போறாங்க?
அதுதான் மேம், அவங்க அதை பண்ணலாம்ல மேம்.
ஏன்னா ஒரு நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, இதை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இப்போ நான் கூட வந்து அந்த சிஎஸ்ஆர் இஷ்யூ பண்ணேன். நீ கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு சிஎஸ்ஆர் கையில் வந்துருச்சுனாலே நீ அவங்ககிட்ட போய் தொங்க வேண்டாம், எனக்கு எஃப்ஐஆர் போடு நீ கேட்க வேண்டாம். உன்னுடைய வழக்குல சரியான முகாந்திரம் இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ கீழமை நீதிமன்றங்களை நாடி அதில் வந்து டைரக்ஷன் வாங்கி எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கி கொடுக்கலாம். இல்லையா ஹைகோர்ட்ல எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கி கொடுக்கலாம். எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கி கொடுத்து காவல்துறை செயல்படாதுன்னா கண்டெம்ட் போகலாம். அப்போ அவங்க செஞ்சே ஆகணும். அப்போ எஃப்ஐஆர் ஃப்ரேம் ஆயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக கேஸ் கண்டெஸ்ட் ஆகும். அடுத்து சார்ஜ் ஷீட் போட சொல்லலாம். அதுலேயும் காவல்துறை செயல்படாமல் இருந்தால் திருப்பி நீ வந்து நீதிமன்றத்தை அணுகி உயர்நீதிமன்றத்தை அணுகி டைரக்ஷன் வாங்கலாம். அதுலேயும் அவங்க செயல்படலாம், திருப்பி கண்டெம்ட் போகலாம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணி அந்த கேஸை க்ளோஸே கூட பண்ணட்டும். நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்டாக எடுத்துகிட்டு போகலாமே, 200 CRPCயில் ப்ரைவேட் கம்ப்ளைண்டாக கொண்டு போய் நீங்கள் கேஸ் நடத்தலாமே, நடத்தி உங்கள் பக்கம் நியாயத்தை நீங்கள் நிரூபிக்கலாமே. நீதிமன்றங்கள் எல்லா வழிமுறைகளையும் தருதுங்க. சட்டம் வந்து பொதுவானது, எல்லா விதமான வழிமுறைகளையும் கொடுக்குறாங்க. அதை சரியாக பிரயோகப்படுத்தணும், தேவையான போது உபயோகப்படுத்தணுங்க. இப்போ எனக்கு பிரச்சனை எனக்கு வேணும்னா நான் தாங்க நீதிமன்றத்தை நாடணும். நீதிமன்றம் என்ன தேடி வராது.
நீதிமன்றத்தில் பல லட்சம் வழக்குகள் இருக்கு. அப்ப எதுக்கு சமரச தீர்வு மையம்னு எதுக்கு வச்சிருக்காங்க? எதுக்கு கவுன்சிலிங் சென்டர்னு வச்சிருக்காங்க? இப்படிப்பட்ட குடும்ப வழக்குகள் எல்லாம் வந்து பல காலங்களாக இழுத்து கொண்டு செல்வதோ, அந்த குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காமல் போகக்கூடாதுன்றதுக்காகவோ நீதிமன்றங்கள் இன்னைக்கு முன்னெடுத்து நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸ் வைக்கிறாங்க, நிறைய சமரச தீர்வுகளை வைக்கிறாங்க.
மேம், இப்ப இந்த விவகாரத்துல அடுத்து ஜாய் கிறிஸ்டா என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்? ஆஸ்
நீதிமன்றத்தை நாடணுங்க. அதை தாங்க இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். நீதிமன்றத்தில் பெட்டிஷனை ஃபைல் பண்ண சொல்லுங்க.
இது வரைக்கும் அவங்க அது பண்ணல.
மெயின்டெனன்ஸ் வேணும்னு கேட்டாங்கல்ல, ஃபேமிலி கோர்ட் அவங்க ஜூரிஸ்டிக்ஷன் எந்த ஃபேமிலி கோர்ட் வருதோ அங்கே வந்து மெயின்டெனன்ஸ் பெட்டிஷனை ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ண சொல்லுங்க. ஃபஸ்ட்டு எம்சி பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அவங்களுக்கு அதில் ரெமிடி கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் she can go ahead for that other thing.
ஒருவேளை அவங்க நீதிமன்றத்தை நாடி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அது கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
கைது செய்யறதுன்னா ரெண்டு இருக்குங்க. கிரிமினல் கேஸ் ஒன்று கொடுக்கணும், சரியா? இந்த மாதிரி வந்து இது பண்ணதுக்கு. இன்னொன்று வந்து சிவில் கேஸு. சிவில் கேஸில் வந்துட்டு அவர் வந்து இது அவரோட குழந்தைன்றது நிரூபிக்கப்பட்டு எல்லாம் பண்ணால் சட்டப்படியான ரெமீடியாக அவருடைய சொத்துக்கள் இருந்து அந்த குழந்தைக்கு சட்டப்படியான வாரிசு உரிமைக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாத்தையும் நீதிமன்றம் கொடுக்குங்க. அதை அவர் வாங்கிக்கலாம். ப்ளஸ் அவரோட அந்த ஒரு தவறான நடவடிக்கை எடுத்ததுக்கு, சரியா, அதுக்கு குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்துட்டு அதற்கான தண்டனைகளை கண்டிப்பாக கொடுப்பாங்க, அது நிரூபிக்கப்பட்டால் மாத்திரமே.
நன்றி மேம், பல தகவல்கள் எனக்கு.
வணக்கங்க.